வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பான மீளாய்வு, புதிய அரசாங்கத்தின் அதிரடி நகர்வு. மைத்திரி வீட்டின் முன்னால் கத்தி கூச்சலிட்ட பெண், காவல்துறை நடவடிக்கை. ஹெகலிய ரம்புக்வெல்ல உட்பட்ட 6 பேரின் சொத்துக்கள் முடக்கம். நாட்டின் ஸ்திரத்தன்மைக்கு குந்தகம் ஏற்படும் போது எதிர்ப்போம் ரஞ்சித் பண்டார. போலீஸ் மா அதிபருக்கு வழங்கிய நியமனத்தை ரத்து செய்ய ஜனாதிபதி அனுர உத்தரவு. ஊழல் கோப்புகள் தொடர்பில் அனுரவிடம் கேள்வி எழுப்பிய முன்னாள் எம்பி. சர்ச்சை ஏற்படுத்திய குற்றங்கள் மோசடிகள் குறித்து ஆராய்வு. அரசு பங்களாக்களில் பல நிறுவனங்களின் உடைமைகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் குற்றங்கள், மோசடிகள் மற்றும் பிற சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பான பல உயர்மட்ட விசாரணைகளில் முன்னேற்றத்தை மீளாய்வு செய்வதற்கான விசேட கூட்டம் காவல்துறை தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சின் புதிதாக நியமிக்கப்பட்ட செயலாளர் ரவி செனவிரத்ன தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் நடைபெற்று வரும் மற்றும் தடைப்பட்ட விசாரணைகளை ஆராய்வது குறித்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட விசாரணைகள் மற்றும் தேவையில்லாமல் தாமதப்படுத்தப்பட்ட விசாரணைகள் உட்பட பலதரப்பட்ட விடயங்கள் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தால்துவ தெரிவித்துள்ளார். அரசியல் செல்வாக்கு காரணமாக ஏதேனும் விசாரணைகள் தடைப்பட்டுள்ளதா என்ற கேட்டறிந்த செயலாளர் ஏதேனும் தாமதங்களுக்கு பின்னால் உள்ள காரணங்களை நிவர்த்தி செய்ய வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். எந்தெந்த விசாரணைகளை மறுதொடக்கம் செய்ய வேண்டும் என்பதை, வெளிப்புற காரணிகளால் பாதிக்கக்கூடிய வழக்குகள் அடையாளம் காண வேண்டும் என்பதை கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது பல முக்கிய விசாரணைகள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்படி விசாரணைகளை திறம்பட தொடர தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதை உறுதி செய்ய அறிக்கை தயாரிக்கப்படும் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மைத்ரிபால சிறிசேனவின் உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்றில் பெண்ணொருவர் கத்தி கூச்சலிட்டு முரண்பாட்டை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு அவ்விடத்திலிருந்து சென்றுள்ளார். குறித்த சம்பவம் கொழும்பு கருவாத்தோட்டம் ஹெக்டர் கொப்டுவே மாவட்டத்தில் அமைந்துள்ள மைத்ரிபாலவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. இந்த நிலையில் அவரை கைது செய்வதற்காக தீவிர விசாரணைகளை கருவாத்தோட்ட காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் மேற்படி சம்பவம் குறித்து முறைப்பாடு அளித்துள்ளதாக குறித்த பிரதேசத்துக்கு பொறுப்பான காவல்துறை உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேற்படி பெண் வந்திறங்கிய வெள்ளை நிற காரின் இலக்கம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த பெண் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் சகோதரரும் வர்த்தகருமான டட்லி சிறிசேனவை குறிப்பிட்டே கடும் வார்த்தை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக மேற்படி காவல்துறையினர் உத்தியோகத்தர் வழங்கிய முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பெண் வந்திறங்கிய காரின் இலக்கத்தை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கருவாத்தோட்ட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்ல உட்பட 6 பேரின் நிலையான வைப்புகளில் உள்ளிட்ட சில சொத்துக்களை தொடர்ந்து 3 மாதங்களுக்கு முடக்குவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் விசாரணைகளுக்கு அமைய கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதற்கமைய முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் சிலரின் வங்கிக் கணக்குகள், ஆயுள் காப்புறுதிகளை இடைநிறுத்தி உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னதாக ஹெகலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் 16 வங்கிக் கணக்குகள் உட்பட 5 ஆயுள் காப்புறுதிகளை இன்று வரை இடைநிறுத்தி உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய எதிர்வரும் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரை 16 வங்கிக் கணக்குகள் உட்பட 5 ஆயுள் காப்புறுதிகளை இன்று வரை இடைநிறுத்தி உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடு அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக ஸ்திரத்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்று நம்பும் அரசியல் கட்சியாக நாங்கள் இருக்கின்றோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ரஞ்சித் பண்டார தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். நாட்டின் ஸ்திரத்தன்மைக்கு குந்தகம் ஏற்படும் போது எதிர்ப்போம் எனவும் இவ்வாறான நிலையில் நாட்டின் பாதுகாப்பு, அரச பாதுகாப்பு, மக்கள் நலன் போன்றவற்றிற்காக எமது கட்சி நிபந்தனைகளுக்கு நிற்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் என்ற வகையில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று அவர் எதிர்பார்க்கும் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் அடையக்கூடிய சூழல் உருவாகும் என நம்புகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் மானியம் வழங்குவது, வாழ்க்கை செலவை குறைப்பது, பொருளாதாரத்தை விரிவுபடுத்துவது போன்றவற்றில் கட்சி என்ற ரீதியில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் இந்த நாட்டில் நிவாரணம் தேவைப்படும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என கட்சி என்ற வகையில் நாங்கள் உறுதியாக நம்புவதுடன் எக்காரணம் கொண்டும் நிவாரணம் தடுக்கப்படுவதை எதிர்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வழங்கிய நியமனம் ஒன்றை ரத்து செய்து ஜனாதிபதி அனுரகுமார உத்தரவிட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்றைய தினம் போலீஸ் திணைக்களத்தின் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான பிரிவின் பதில் பணிப்பாளராக உதவி போலீஸ் அத்தியட்சகர் நியமித்திருந்தார். எனினும் கடந்த 2022ஆம் ஆண்டின் அரகலய மக்கள் எழுச்சி போராட்ட காலத்தில் இவர் போராட்டக்காரர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கிய போலீஸ் அதிகாரியாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். இதன் காரணமாக போராட்டக்காரர்கள் தொடர்ந்து பல்வேறு அடிப்படை உரிமை மீறல்கள் வழக்குகளிலும் இவரும் பிரதிவாதியாக உள்வாங்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான பிரிவின் பதில் பணிப்பாளராக பதில் போலீஸ் மா அதிபர் நேற்று நியமித்திருந்த விவகாரம் இன்றைய தினம் சமூக வலைதளங்களில் கடும் கண்டனத்தை எதிர்கொண்டிருந்தது. அதனை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பேரில் தற்போது அஜந்த ரொட்ரிகோ முன்னெடுத்த கடமையாற்றிய போலீஸ் கலகமடக்கும் பிரிவிற்கே மீண்டும் மாற்றப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சில மாதங்களுக்கு முன்னர் தம்வசம் இருப்பதாக தெரிவித்த ஊழல் கோப்புகள் எங்கே என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் பத்திரமுல்லையில் அமைந்துள்ள தலைமையகத்தில் நேற்று மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட இவர் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த நாட்டின் பெரும்பாலான அரசியல்வாதிகளின் ஊழல் கோப்புகள் தன்வசம் இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க பொதுக்கூட்டங்களில் உரையாற்றும் போது தெரிவித்தார். இது அவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக உள்ளார். தனது அதிகாரத்தை பயன்படுத்தி குறித்த ஊழல் கோப்புகள் குறித்த விசாரணைகளுக்கு அவர் உத்தரவிட முடியும். ஆனால் அவர் இதுவரை அப்படி உத்தரவிடவில்லை. இதே நேரம் பொதுமக்களுக்கு ஏராளமான நிவாரணங்களை வழங்குவதாகவும் வாக்குறுதியளித்தே இவர்கள் அதிகாரத்துக்கு வந்துள்ளார்கள். எனவே ஊழல் கோப்புகள் தொடர்பில் விசாரணை நடத்தவும் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் இந்த அரசாங்கம் எப்போது நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் சர்ச்சையை ஏற்படுத்திய தேசிய மட்ட குற்றங்கள், மோசடிகள் மற்றும் ஏனைய விசேட குற்றச் செயல்கள் தொடர்பாக ஆராயப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போலீசார் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்த மீளாய்வு போலீஸ் தலைமையகத்தில் நேற்றைய தினம் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தலைமையில் நடைபெற்றது. இங்கு தற்போது என்ன விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன, தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ள விசாரணைகள் என்ன, அவ்வாறு நிறுத்தப்படுவதற்கு அரசியல் காரணங்கள் உள்ளதா, தேவையில்லாமல் தாமதப்படுத்தப்பட்ட விசாரணைகள் என்ன என்ன விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என விவாதிக்கப்பட உள்ளன. சில விசாரணைகள் பாதிக்கப்பட்டுள்ளதா, இல்லையெனில் தாமதத்திற்கான காரணங்கள் என்ன என்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் பல சிரேஷ்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த விடயங்கள் தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று தயாரிக்கப்பட்டு மேலதிக கலந்துரையாடல்கள் நடத்தப்படவுள்ளதுடன் பல முக்கிய கலந்துரையாடல்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பில் பல முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட அரச பங்களாக்களில் பல நிறுவனங்களின் உடைமைகள் நிறைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு பொருட்களை மீண்டும் வழங்கும் வரை இந்த பங்களாக்களை அரசால் ஏற்றுக்கொள்வது தாமதமாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பொருட்களை உடனடியாக ஏற்றுக்கொள்ளுமாறு அமைச்சு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. அமைச்சர்கள் பலர் பல அரசாங்கங்கள் நிறுவனங்களை வைத்திருப்பதால் அந்த நிறுவனங்களிலிருந்து நாற்காலிகள், மேஜைகள், தொலைக்காட்சிகள் போன்ற தளபாடங்களை அரச பங்களாக்களுக்கு கொண்டு வந்ததாக கூறப்படுகின்றது. அதேவேளை முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட அரச பங்களாக்களில் இதுவரை 10 பங்களாக்கள் மட்டுமே கையளிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு வட்டாரங்கள் தெரிவித்தன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.